அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் B S H பற்றின தகவல் தான் நான் சொல்ல போகிறேன். இன்னுமாங்க இந்த கம்பெனியை நம்பிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. தெளிவாக சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. அதாவது இந்த வெப்சைட்டை இனி நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் நம்பாதீங்க. இதுக்கு மேலே நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா அவ்வளோதான். ஆல்ரெடி நிறைய பேர் லாஸ் ஆகிட்டாங்க. எங்க பல லட்சத்தில் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்க என்கிட்ட சொல்கிறாங்க எண்பத்தி ரெண்டாயிரரூவா லாஸ் பண்ணியிருக்கேன்றாங்க, இன்னொருத்தவங்க ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட லாஸ் பண்ணியிருக்கேன்றாங்க. ஸோ எவ்வளோ பேர் எவ்வளோ அமௌண்ட்டை லாஸ் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ பிஎஸ்ஹெச்க்காக கிடையாது. இந்த வீடியோ வந்து இனி வரக்கூடிய எல்லா வெப்சைட்டுக்கும் நீங்கள் இனி எதுலேயும் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, நம்மளோட பணத்தை அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம லாஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ. அதாவது இத்தனை நாள் வந்து லீகல் ஐடியா இருந்தது, இன்னைக்கு உங்களது இல்லீகல் ஐடியா மாறிட்டு. அது எப்படி அப்படின்னா அவங்களோட செட்டப் தான், எல்லாமே வெப்சைட் அவங்க கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி தான் இன்றைக்கி மாறி இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஐயாயிரத்தி இரநூத்தி பதினேழு ரூபாய்க்கு நீங்கள் இதை வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலிடிட்டி பீரியட் உண்டா. ஸோ அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட டைமிங் ரன் ஆகுமா. ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட இல்லீகல் ஐடி வந்து லீகல் ஐடியா மாறிடும். ஓகேங்களா? நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சில ப்ரூஃப் வேறு காமிப்பாங்க. ஓகேங்களா? அவங்க ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க, அதனால அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்க, இவங்க வந்து வாங்கியிருக்காங்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல மட்ட ப்ரூஃப் எல்லாம் காமிப்பாங்க. எதையாவது நம்பி நீங்கள் இன்னும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணினீங்க அப்படின்னா மேலும் மேலும் நீங்கள் வந்து லாஸுக்கு தான் உண்டாவீங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அதாவது இவங்க வந்து ஐடி இது பண்ணிட்டாங்களா, அதனால பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிட்டான். ஓகேங்களா? நம்பவே நம்பாதீங்க. இந்த பிஎஸ்ஹெச்சோட உங்களோட விஷயங்களை விட்டுருங்க. அதாவது அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணுறதை நிப்பாட்டிட்டு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்ல ஏர்னிங்ஸை எடுக்கிறதுக்கு பாருங்கள். இதே மாதிரி லாஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த வெப்சைட்டில் ஊர்லாம் மட்ட பேர் பல பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லட்சத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய லாஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காமிக்கா ரியல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க தான். இங்கே எல்லாமே ஃபேக், நம்பவே செய்யாதீங்க. இதுக்கு மேலே அமௌண்ட்டை போட்டு லாஸ் ஆகாதீங்க. இதே ஃபஸ்ட் அண்ட் லாஸாக வச்சுக்கோங்க. எந்த வெப்சைட்டை நம்பியும் அதிகமான அமௌண்ட் அப்படின்னு சொல்லி போட்டு உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் லாஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஸோ இப்போ போச்சு அப்படின்னா போச்சு, அவ்வளோதான், எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? சிம்பிளாக ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் இனியாவது தெளிவாக இருந்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கு லாங் டைம் ஏர்னிங் வெப்சைட் வேணும், என்னோடய கைட்லைன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் ஐ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறதுக்கும் நான் கொடுத்துருக்கேன். அண்ட் என்னோடய இன்ஸ்டா பேஜும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் எதுனாலும் மெசேஜ் பண்ணலாம். என்னோடய டெலகிராம் சேனல்லையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த விஷயம்னாலும் சரி என்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். என்னோடய சைட்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு நான் சப்போர்ட் அப்படிங்கிறது பண்ணித்தரேன். இந்த மாதிரி வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ இதே போல் அடுத்த வெப்சைட் ஏதாவது வரும், நல்ல ஏர்னிங் வெப்சைட்டாக வந்த பிறகு நான் சொல்கிறேன். அதில் இன்வெஸ்ட் பண்ணி நல்ல ஏர்னிங்ஸ் எடுக்க பாருங்கள். பிஎஸ்ஹெச்சை இதோடு மறந்துடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.